Hi friends, welcome to Nithila's channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மரம் வச்ச காட்டை பார்க்கலாம் தான் போயிட்டுருக்கோம். அப்படியே கொல்லையும் அறுவடை பண்ணிடலாம் தான் போகிறோம். மரம் வச்சு அஞ்சு மாதம் ஆகுது. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு வச்சோம். பாருங்களேன், கொல்லெல்லாம் எப்படி நல்லா காஞ்சி போய் அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஓரமாக வச்சு இந்த சோளத்தை எல்லாம் பிடுங்கிட்டாங்க. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக புல் முளைச்சிருக்கு. இந்த ரெண்டு சோளம் மட்டும் நடுவில் முளைச்சி நிற்கிது பாருங்கள். சரி கொல்லை பார்க்கலான்னு நானும் காட்டுக்குள்ளே இறங்கிட்டேன். நானும் கிடைச்ச பக்கமெல்லாம் கொல்லை கை கையாக பொறிச்சிட்டு இருந்தேன். நான் ஒரு பை ஃபுல்லாக பொறிக்கலான்னு ஐடியாவில் வந்தேன். ஆனால் எப்படி பார்த்தாலும் பை நிரம்பாது போல் இருக்குது. நானும் அங்கங்கே அங்கங்கே தேடி பார்த்துட்டு அம்மாவுக்கு மட்டும் நல்லா முத்துன கொல்லா கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் மரத்துக்கெல்லாம் இந்த மாதிரி தான் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோம். இங்கே பாருங்களேன், சொட்டு நீர்லேருந்து அப்படியே ஸ்ப்ரே ஆகி வாட்டர் வந்துட்டுருக்கு, வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி. அதை சரி பண்ணணும். ஆக்சுவலாக கொல்லை இப்படி பொறிக்கவே கூடாது. அப்படியே கொடியோடு அறுத்து கொண்டு போய் நிலத்துல வச்சு தட்டணும்னு ஆத்தா சொன்னாங்க. பட் நாங்கள் அந்த பர்பஸ்க்காக கொள்ளு போடல. எங்கள் மரம் வச்ச காட்டுக்கு ஒரு மூடாக்கு தேவை, அதனால தான் கொள்ளு போட்டோம். இல்லைன்னா வேண்டாங்கிற புல்லெல்லாம் முளைச்சி வந்துடும், அதை ஒருக்கா களை வெட்டிகிட்டு இருக்கணும். அம்மாவும் அப்படியே பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நானும் பொறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் இந்த தடவை வரல. மரம்லாம் ஓரளவுக்கு நல்லா ஹைட்டாகவே வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நானும் அப்படியே பொறுக்கி பொறிச்சு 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 டயர்ட் ஆகிட்டேன். ஆனால் அம்மா மட்டும் டயர்டாக ஆக மாட்டேங்கிறாங்களே எப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா ஒரு இடத்துல கூப்பிட்டு இங்கே பாரு இங்கே இருக்குன்னு சொன்னோனையும் நான் அங்கே சமணங்கால் போட்டு உட்காந்து பொறிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் பொறிச்ச உடனேயுமே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தான் கைவசம் கொய்யாப்பழம் வச்சுருக்கிறோமே. அப்புறமேட்டு சர்வினும் ஃபோன் பண்ணி கேட்டு எங்கே இருக்கீங்கன்னு அவனும் காட்டுக்கு வந்துட்டான். டேய் வந்ததும் வந்தேன், எங்களுக்கு கொஞ்சம் கொள்ளு பொறிச்சு குடுறான்னு சொன்னோனையும் சரிக்கான்னு சொல்லிட்டு அவனும் சமணங்கால் போட்டு உட்காந்து பொறிக்க ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் போட்டி வச்சு பொறிச்சோம். ஆனாலும் இதை கூட கூட நிரம்பாது போல இருக்குது. அவனும் உருண்டு பிறண்டு உருண்டு புரண்டெல்லாம் பொறிச்சு பார்த்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் முடியல. இந்த பை கொண்டு வந்தது வேஸ்ட்டு தான்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். இங்கெல்லாம் ஃபுல் பனி ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நேரமாக வர முடியாது. எங்கள் எங்களுக்கே சளி பிடிச்சிருக்கு. கொஞ்சம் ஏர்லியாக வந்திருந்தால் நிறையா பொறிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்பா ரொம்ப நெருக்க நெருக்கமாக தூவிட்டாங்க. அதனால் கொள்ளு நல்லா வளரவே இல்லை, முத்துல. சர்வன் கொஞ்ச நேரம் கழித்து, அக்கா எனக்கு ஹோம்ஒர்க் பண்ணுற வேலை இருக்குது, நான் கிளம்பிட்டான்னு கேட்க அவனை பிடிச்சி உட்கார வச்சு, டேய் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு போடுறான், நம்ம எல்லாம் ஒட்டுக்காவே போயிடலான்னு சொல்லி அவன்கிட்ட அப்படியே பேசிட்டு கொள்ளு பொறிச்சோம்.
இருக்கிறதுலே அம்மா தான் அதிகமாக பறிச்சாங்கன்னு நாங்கள் நினைக்கிறேன். பாருங்களேன், கொள்ளெல்லாம் எப்படி முத்தாமையே இருக்குது, நல்ல வளர்ச்சியே இல்லை. ஆட் அது அப்படியே புதரு மாதிரி இருந்துச்சு. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.